நேரடியாவே கேட்கிறேன் சிஎம் சார், மிரட்டி பாக்குறீங்களா? அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல sir.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். ஸோ சிரிப்போட ஆரம்பிக்கிறோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரிஞ்சு வேலையெல்லாம் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அது நடந்திருக்கு. நேற்று நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல தரமாக பேசிட்டு போயிட்டாரு. ஸோ ஆன்லைனில் ஏகப்பட்ட கிரிஞ்சு வேலைகள், அது எதனாலன்றது எனக்கு தெரிய வருது. காரணம், முப்பெரும் விழாவாக நம்ம மூணு சைடாக பிரித்து கையில் கொடுத்துட்டோம். அங்கே நடந்த விஷயங்கள், அவதூறுகள், அங்கே என்னென்ன மேஜிக்லாம் பண்ணாங்க, என்னென்ன அவதூறுகள்லாம் நடந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம உடச்சி கையில் கொடுத்துட்டோம். ஸோ வெயிட் பண்ணி இருந்திருக்காங்க போல இருக்குது. விஜய் அவர்கள் சனிக்கிழமை பேசிட்டோம், ஈவினிங் நம்ம அதுக்கான பதிலை கொடுப்போம்னு சொல்லி ரெடியாக இருந்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியல நம்ம யாருக்கு பதில் கொடுக்க போகிறோம், யார் அதை ரிப்ளை பண்ண போகிறாங்கன்றது அவங்களுக்கு தெரியல. ஸோ அவங்க கொடுத்த பதில் நம்ம அதுக்கு அடுத்த செகண்டாக ரிப்ளை கொடுத்துட்டோம், எதிர்பார்க்காத விஷயங்கள். ஸோ எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பெரும்பாலும் நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, எழுபத்தஞ்சு வருஷமாக இருக்கிறாங்கப்பா அவங்க, அவங்களெல்லாம் அடித்து உடச்சி வரதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நீங்கள் ரெண்டு வருஷம் தானே ஆகுது கட்சி ஆரம்பித்து, நீங்கள் எப்படி அவங்கள ஜெயிக்க முடியலாம்னு சொல்லி நிறைய பேர் அட்வைஸ் எல்லாம் பண்ணாங்க. ஆனால் இவனுக்கு இந்த ஆன்லைனில் இந்த டி டிஎம்கேயோட IT wing பண்ணுற இந்த கேவலமான கிரிஞ்சு விஷயம் பார்க்கும்போது நமக்கு ரெண்டு வருஷம்லாம் ரொம்ப அதிகம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்ததாலே இவங்களை காலி பண்ணியிருக்கலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இறங்கி பண்ணுறானுங்க. அதுவும் கொஞ்சம் கூட நாலேஜ் இல்லை. அதாவது ஐடி விங்குன்னும் போது பேசிக்காக கொஞ்சம் மூளையை வேலை செஞ்சு ஒர்க் பண்ணணும், அது கூட இல்லாமல் வேலை செய்கிறாங்க. இந்த அவதூறு பார்ப்பதெல்லாம் நம்பர் ஒன்னாக இருக்காங்க. அது யார்கிட்ட? நம்மக்கிட்ட நடக்குமா? ஸோ என்ன விஷயன்றதை விரிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த முப்பெரும் விழா நடந்து முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா அங்கே சேர்லாம் காலியாக இருந்தது. நம்ம வச்சு செஞ்சுட்டோன்னே சொல்லலாம். அதாவது முப்பெரும் விழா நடந்து முடிஞ்சோடனே தமிழ்நாடு லெவலில் ஹேஷ்டேக்ல ட்ரெண்டான விஷயம் தெரியும். ஸோ ஒவ்வொரு விஷயமும் நம்ம பசங்க ஐடி விங்கில் அடித்து உடச்சி கையில் கொடுத்துட்டாங்க. எப்போவுமே சொல்கிறது தான், விர்ச்சுவல் வாரியர்ஸ் நம்பர் ஒன் நம்ம நம்மள் தான், நம்மளோட IT wing தான் நம்பர் ஒன். அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ஐடி விங்கு காசு கொடுத்து வேலையை பார்ப்பாங்க, நமக்கு அது கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம்னா, எல்லாருக்குமே ஐடி விங்கில் வெறும் ஐடி ஒர்க் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தன் இந்த சைபர் கிரைமில் உட்காந்துருப்பாங்க பார்த்தீங்களா, ஒஃபிஷியலாக இருக்கவங்களாம், அவங்களுக்கு சில பல வேலையெல்லாம் தெரியும். அந்த இந்த ஸ்பை வேலை, இந்த டெக்னிக்கலாக உள்ளே பூந்து அடிக்கிறது, இந்த வரலாறு எடுத்து பதில் சொல்கிறது. ஸோ அதாவது மூளை நல்லா கசக்கி அது எப்படி கண்டுபிடிக்கிறான்னு தெரில. ஒரு விஷயத்தை போட்டால் அடுத்த செகண்ட் இல்லை நீ சொன்ன டேட்டு தப்பு, இந்த டேட்டில் தான் இது நடந்தது, இல்லை நீங்கள் சொல்கிற தப்பு, இப்படி தான் நடந்ததுன்னு சொல்லி அடுத்த செகண்ட், அதாவது இந்த சாட் ஜிபிடி கூட லேட்டாக பதில் சொல்லும் போல் நம்ம பசங்க இம்மிடியட்டாக ரிப்ளை கொடுத்துருவாங்க. அவங்க கிட்ட நீங்கள் வச்சுக்கலாமா? அதாவது நம்ம தலைவர் வந்து போயிட்டார், நாகைப்பட்டினம் போயிட்டார் பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம், அதாவது அவர் பேசுறதுக்கு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு இமேஜ் ஒன்று வருது. அதாவது யாருமே இல்லை, இங்கே ஆள் இல்லாதனால விஜய் அவர்கள் இங்கே பேச போகிறது கிடையாது, இந்த இடம் ரத்து அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வருது. பார்த்தா அந்த போஸ்ட்டை பார்த்தோம்னா அது ஃபுல்லாக திமுகவோட பேஜ், அவங்கள பற்றி தான் ப்ரொமோட் பண்ணுறாங்க, இதில் போடுறாங்க. சரி ஓகே, நம்ம மீட்டிங் தான் நடக்கல, வெயிட் பண்ணுவோம்னு சொல்லி லைவ் வந்துச்சு. லைவ்ல பார்க்க ஆரம்பிச்சோம், ஜெகஜோதியாக இருந்தாங்க. ஸோ கூட்டம்ன்றது பார்த்தீங்கன்னா அளவு கடந்த கூட்டம். அதாவது நாகைப்பட்டினம் டு திருவாரூர் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு க்ரௌட் இருந்தது. நிறைய லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட சிலை, முருகனோட வேலு, அப்புறம் தாம்பூலத்தட்டில் பார்த்தீங்கன்னா பழங்கள்லாம் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவரோட அவரை வரவேற்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிரெயினில் மாலை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சுதா இல்லையான்னு தெரியல. விஜய் அங்கே பேசி முடிச்சு போன அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இமேஜ் வருது. அதாவது முப்பரம் விழாக்கு நம்ம ஒரு இமேஜ் ஒன்று போட்டிருந்தோம், எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க, அந்த வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஏஐல ஜெனரேட் பண்ணது, கீழே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஃபோட்டோ. அதாவது அவங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா லைவ்ல தெரிஞ்சிருச்சு, முதலமைச்சர் வரும்போது பின்னாடி காலியாக இருக்கிறது லைவ்ல டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உஷாராக கீழே இருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபோட்டோஸ் எல்லாம் கீழே இருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பசங்க அதை எடுத்து ட்ரெண்ட் பண்ண உடனே ஏஐல அவங்க ஃபுல் பண்ணிட்டாங்க. அந்த இமேஜ் எடுத்துட்டு ஏஐல நிறைய க்ரௌடு இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி அந்த ஃபோட்டோவை அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நம்ம பசங்க காலியானதையும் ஒரிஜினலையும் எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்ன்றதை வெளியே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அவங்க ஈகோ கிளாஷ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். காண்டாயிட்டானுங்க, நிஜமாலே காண்டாயிட்டாங்க. நம்ம அண்ணா வந்து பேசி போன அப்புறம் ஓ அதே மாதிரி ஒரு இமேஜ், அதாவது நம்மளதுல க்ரௌட் அதிகமாக இருந்தது, லைவ் ட்ரோன் ஷாட்லாம் நம்ம ஃபுல்லாக வச்சுருந்தோம். ஸோ க்ரௌட் அதிகமாக இருந்தது. இவனுங்க போட்ட இமேஜ் எப்படி இருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல காட்டுறேன் பாருங்க. நம்ம பஸ்ஸு நிற்கிது, சுற்றி ஆளே இல்லாத மாதிரி ஒரு இமேஜ். இதுதான்டா ரியாலிட்டி. போன வாரம் திருச்சியில் கூட்டம் வருது, இந்த வாரம் நாகைப்பட்டினத்தில் உங்களை யாருமே மதிக்கலன்னு சொல்லி ஷேர் பண்ணுறாங்க. டேய் எங்ககிட்ட வச்சுக்கலாமாடா, டேய் இன்ஃப்ளூயன்சஸை வச்சு எல்லாருக்குமே காசை குத்து வீடியோ போட்டு முப்பெரும் விழா பெரிய கிராண்ட் சக்ஸஸ், ஒன்றரை லட்சம் ஷேர் போட்டேன், ஒரு லட்சம் பேர் வெளியே நின்னாங்கன்னு கதை விட்ற உங்களுக்கே இவ்வளோ இருந்தா, அண்ணா சொல்கிற மாதிரி சொந்த உழைப்பில் நாங்கள் வந்து எங்களோட ஒரு நாள் வேலையை விட்டுட்டு எங்கள் அண்ணனுக்காக அங்கே வந்து நின்று ஸோ டிவிகே டிவிகேன்னு சொல்லி கோஷம் எழுப்பி அவர் சொல்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்லி அந்த இடத்தையே ஒரு திருவிழா கோலமாக மாத்திர எங்களுக்கு எவ்வளோ இருக்கும். ஸோ அசால்ட்டாக பேசுகிறானுங்க, இமேஜுகளை இறக்குறாங்க, அந்த மூலையில் இறக்குறாங்க, இந்த மூ நம்ம பசங்க அடுத்த செகண்ட் அவன் போ ஒரு போஸ்ட்டு போடுறான்னா கீழே பார்த்தீங்கன்னா இருபது முப்பது கமெண்டு, கூட்டம்னா இதுதான்டா கூட்டம் சொல்லி ஒரிஜினல் ஃபோட்டோ இறக்குறது. நம்ம இதில் லைவ்லேயே வந்துச்சு, லைவ்லேயே க்ரௌடு என்ன, எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்கன்றதை துண்டாக லைவ்ல தெரியுது. இவனுங்க உட்காந்து ஒருத்தன் இதுக்குன்னே உட்காந்து சிஸ்டமில் உட்காந்து ஆளுங்களை எரேஸ் பண்ணி காலியாக்கி விட்டுட்டு அந்த வண்டி சைடில் ஆளே இல்லாத மாதிரி இறக்கி விட்றாங்க. யாரை ஏமாத்துறதுக்கு?
இவங்களோட நினப்பு என்னன்னா, இந்த பொதுமக்கள்கிட்ட இதை சர்க்குலேட் பண்ணுவோம், அவங்க பார்த்துட்டு என்னடா விஜய்க்கு கூட்டமே இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். டேய், நீங்களாம் ஆளை கூப்பிட்டு வரணும்னா காசு இறக்கணும், புடவையை கொடுக்கணும், ஸ்நாக்ஸு கொடுக்கணும், ட்ரிங்க்ஸு கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய பொருட்களை கொடுத்து வண்டியில், அதுவும் கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏற்றிட்டு வரணும், சின்ன யானையில் ஏற்றிட்டு வரணும், இந்த குப்பை வண்டியில் ஏற்றிட்டு வரணும், இந்த மாதிரி மக்களை கஷ்டப்பட்டு கூட்டின்னு வந்தால் தான் உண்டு. எங்களை மாதிரி தானாக சேராதுப்பா உங்களுக்கு கூட்டம், புரியுதுங்களா? அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி பாதி இடம் காலியாக கூட இருக்குன்னு வச்சுக்கோ, இருந்தாலும் இத்தனை பேர் வந்திருக்கிறானுங்களே, காசு கொடுக்காம வந்திருக்கிறானுங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்கிற? ஸோ ஒரு ஃபன்னியான ஒரு விஷயத்தை இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது திமுக அரசு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஆனால் முதல் முறையாக தமிழ்நாட்டில் மக்கள் ஒரு அரசாங்கத்தை ஏமாற்ற போகிறாங்க. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அன்னைக்கு. என் நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவன் சொல்லிட்டு இருந்தான், இந்த எலெக்ஷனுக்கு பெரிய அமௌண்ட் வரும்டா, விஜய் சொன்ன மாதிரி வண்டி வண்டியாக கொட்டுவாங்க, எங்கள் வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு ஓட்டு இருக்குது, பெரிய அமௌண்ட் வரும் அப்படின்னா. அப்போ நான் கேட்டேன், டேய் என்னடா இத்தனை வருஷமா அண்ணன் அண்ணன் சொல்கிற, அப்போ விஜய் அண்ணனுக்கு ஓட்டு போட மாட்டியா, காசை வாங்கிடுவியா, அவர் தான் காசு வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொன்னா அவன் சொன்ன ஒரு விஷயம் இருந்தது, யோ அவனுங்க கொடுக்குறதே நம்ம காசு தான்டா, நம்ம வரி பணத்தை எடுத்து தான் அவனுங்க நம்மளுக்கே கொடுக்குறானுங்க, அந்த காசை வாங்குவோம், பன்னெண்டு ஓட்டு நம்ம அண்ணனுக்கு தான்டா அப்படின்றான். அவன் பேரை நான் சொல்ல விரும்பல, அவன் வீடியோவும் பார்ப்பான், அவன் பேரை சொன்னால் அவனுக்கு அந்த திமுக சைட்லேருந்து காசு வராது போல, அதனால டே பேரை கீரை சொல்லிடாத நான், அதனால அவன் பேரை நான் சொல்ல விரும்பல. பன்னெண்டு ஓட்டுக்கு காசையும் வாங்கிடுவானா, ஓட்டையும் நம்ம அண்ணனுக்கு போட்டுருவானா. அப்போ யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இதுக்கு பிளான் பண்ணிருப்பாங்க. எல்லாருக்கோட மைண்டும் அப்படிதான் இருக்கு, நீ காசை கூட நான் வாங்கிக்கிறேன், காசை கொடுத்து பாக்கெட்டில் போட்டு ஓட்டை நம்ம அண்ணனுக்கு ஊற்றிடுவானுங்க. அதனால தமிழக முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காசை இறக்கி பகீரங்கமாக ஏமாற போறாரு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சந்துக்கு சந்து நம்ம தளபதியோட தோழர்கள் இருக்காங்க, எந்த சந்துக்குள்ளே போனாலும் தண்ணி கொடுக்குறாங்க. நம்ம ரீசெண்டாக ஸ்டிக்கர் கூட ஓட்டுறதுக்கு ரெண்டு மூணு ஏரியாவுக்கு போனோம். அப்போ அவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த அரசியலுக்கு பிரச்சாரம் வரும்போதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெளியே நின்று பேசி அனுப்பிச்சிருவாங்க. ஆனால் நமக்கு மட்டும்தாங்க எந்த சந்துக்கு போனாலும், இப்போ ரீசெண்டாக ஒரு சந்துக்கு போகும்போது ஆனால் ஞாபகம் இருக்கான ஒரு குழந்தை வந்து கேட்குது. ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரொட்டிப்பால் திட்டத்தில் நாங்கள் ஒரு வருஷம் அந்த குழந்தைக்கு ரொட்டிப்பால் முட்டையை கொடுத்துருக்கோம். நம்ம பொதுச் செயலாளர் நம்ம தளபதி மூலியமாக சொல்லி ஒரு திட்டம் ஒன்று ஆரம்பிச்சிருந்தோம், ஒரு வருஷம் நம்ம ஏரியாவில் பண்ணியிருந்தோம். ஸோ ஸ்டிக்கர் ஒட்ட போகும்போது எங்கள் வீட்டில் ஒட்டுங்கன்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வளர்ந்துச்சு, இப்போ ரெண்டு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுல, அதை நான் பா முகமே ஞாபகம், அந்த குழந்தைக்கு என்ன ஞாபகம் இருக்குது. ஸோ என்கிட்ட ஸோ எங்கள் வீட்டில் ஒட்டிட்டு போங்கண்ணா அப்படின்னுது. அவங்க அம்மா சிரிக்கிறாங்க, அவங்க அப்பா என்கிட்ட பேசுகிறாரு. ஸோ அந்த வீட்டில் கன்ஃபார்மாக எனக்கு ஓட்டு விடுவோம், எங்கள் அண்ணனுக்கு கண்டிப்பாக ஓட்டு போடுவோம்னு நமக்கு பேசும்போதே தெரியுது. அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லையும் தண்ணி கொடுக்குறாங்க, ஜூஸ் கொடுக்குறாங்க, உட்கார வைக்கிறாங்க, உள்ளே கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பார்ட்டிக்கும் நடக்குமா? ஸோ எந்த அரசியல் கவுன்சிலர் வந்தாலும் சரி, எந்த எம்எல்ஏ வந்தாலும், எந்த அமைச்சர் யாருக்குன்னா நடக்கணுமான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம்னு சொல்லலாம். ஒரே ஒரு முகம்தான், தலைவர் தளபதி அவர்களோட முகத்துக்கு மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். நேற்று நடந்த ஆரவாரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வேலை எடுத்துட்டு அவர் மேலே நின்னா இருப்பாருங்க, அவரோட முகம் பார்க்கணும். அத்தனை பேர் அண்ணா அண்ணா அண்ணான்ட்டு எல்லாருமே சொன்னாங்க, இந்த கூட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா மாறாது, ஓட்டா மாறாது. அந்த இடத்துல அவர் கேட்டார் பாருங்க, என்னங்க இந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறாதுன்னு சொல்றாங்க, மாறாது அப்படின்னு அந்த க்ரௌடு ஃபுல்லாக டிவிகே டிவிகேன்னு கத்துறாங்க. அந்த அளவுக்கு ஒரு முழக்கம் இருக்குது. ஸோ இந்த ஜனங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வெளியில் அரசியல்வாதிங்க சொல்றாங்க இதுலலாம் ஓட்டு விழாதுன்ட்டு. யோசிச்சு வர சரி நூறு பர்சன்டேஜ் விழாது ஒட்டு வச்சுக்கோங்க.
ஒரு அறுபது பர்சன்டேஜ் போட்டாலே போதுமே, அந்த வந்த கூட்டத்தில் ஒரு அறுபது பர்சன்டேஜ் ஓட்டு போட்டால் நாங்கள் ஜெயிச்சிருவோமே. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனுக்கு மரியாதை இருக்குது. ரெண்டு இடம் தாங்க முடிஞ்சிருக்கு. அதாவது ரெண்டு நாள் ரெண்டு சனிக்கிழமை தான் முடிஞ்சிருக்கு. இப்போவே பார்த்தீங்கன்னா அதிர்வுகள் மிகப்பெரிய லெவலில் காங்கிரஸ் சைடில் ஒரு அதிர்வு ஏற்பட்டிருக்கு, இப்போ டிடிவி தினகரன் சைடில் ஒரு அதிர்வு ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி டிசம்பருக்குள்ளே பாருங்க எங்கெங்க எங்கெங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் எங்கள் அண்ணன் டிசம்பர் மாதம் வந்து நிற்கும் போது பின்னாடி எத்தனை தலைகள் நிற்குன்னு பாருங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் மாறப்போகுது. ஸோ ஜனவரிலேருந்து செமையாக இருக்க போகுது. ஜனநாயகன் வேறு ரிலீஸ் இருக்குது. ஸோ ஏகப்பட்ட ஃபன்லாம் இருக்க போகுது. அண்ணன் வந்து பயங்கரமாக கதற விட்டாரு. ஸோ ஒரு சவால் ஒன்று விட்டாரு பாருங்க. நீங்கள் எனக்கு பர்மிஷன் கொடுக்கல, என்னை நடக்க விடல, எங்கே வர விடலன்னு சொன்னீங்கன்னா மக்கள்கிட்ட பர்மிஷன் கேட்டு நான் நடந்து வந்துருவேன்ட்டாரு. வண்டியில் வரும்போதே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. சப்போஸ் அவர் நடந்து வந்து நேரடியாக மக்களை சந்திக்க ஆரம்பிச்சாருன்னா தமிழக அரசு என்ன பண்ணும், எவ்வளோ இடத்துல என்ன பிரச்சனைகள் நடக்கும் தெரியுமா? அதனால டீசெண்டாக இந்த நிபந்தனை இந்த கண்டிஷன்லாம் ஒதுக்கி விட்டுட்டு விஜய் அவர்கள் அப்படியே விட்டிங்கன்னா அவர் பாட்டுக்கு பேசிட்டு மக்கள் கூட பேசிட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பிடுவார். இந்த பிடிச்சிட்டு நிமித்துறது அந்த சீன்லாம் இங்கே போட்டிங்கன்னா அண்ணன் சொன்ன மாதிரி தான் இறங்கி அடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. ஓப்பனாக அடிச்சிட்டாரு. பயம்புறுத்தி காட்டுறீங்களான்ட்டு. எங்களுக்கு பயம்லாம் கிடையாது. அன்னைக்கு நாங்கள் பயந்தோம். பயந்தோம் மீன்ஸ் எங்கள் பேனர்லாம் கிழிக்கும் போது நாங்கள் ஒரு வார்த்தை கூட கேட்கல. தேட்டர் வாசலில் கையை கட்டி நின்னோம். காரணம் என்னன்னா அன்னைக்கு எங்கள் அண்ணன் சொன்னார், வேணாம், இதனால ஒரு ப்ரொடியூசர் நஷ்டப்பட போறாரு, இதனால ஒரு டைரக்டரோட வாழ்க்கை இருக்குது, நீங்கள் எனக்கு இன்னைக்கு பார்க்குறீங்க, நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகணும்னா ஏகப்பட்டோட அதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் கிட்டத்தட்ட இரநூறு இரநூத்தி ஐம்பது குடும்பங்கள் நடு ரோட்டில் வந்து நிற்பாங்க படம் ரிலீஸ் ஆகலன்னா. அப்போவே அந்த மக்களை ஒரு பார்த்த மனிதர் சேர்ந்து வந்துட்டோம். இவ்வளோ பெரிய இளைஞர் பட்டாளம் இருக்குது. வர வழியில நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ மாலைகள், எவ்வளோ அதாவது ட்ரெயினில் எடுத்துகிட்டு வந்த மாலையை பார்த்தோன்னா வியந்துட்டேன் நான். ஸோ அந்த அளவுக்கு நாகப்பட்டினம் என்ற ஒரு சின்ன ஏரியாலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரோ க்ரௌடு, கிட்டத்தட்ட மூணு தொகுதி என்னமோ தான் இருக்குது. அங்கேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சின்ன இடத்துல பார்த்தீங்கன்னா அத்தனை க்ரௌடு வந்தாங்க. திருவாரூர் சொல்லவே தேவையில்லை. அந்த வண்டி உள்ளே வரும்போது அவ்வளோ ஜோஷாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க அண்ணன் பேசின விஷயங்கள், அவர் கேட்ட கேள்விகள். ஸோ தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய அதிர்வு கிரியேட் பண்ணிச்சு. ஒவ்வொரு பாயிண்ட் எடுத்து சொன்னார் பாருங்க. அதுவும் இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, திமுகவோட அரசாங்கம், அதாவது கருணாநிதி அவர்களோட ஊர் அது திருவாரூர், அந்த ஊரில் பூந்து அவரோட கோட்டைக்குள்ளே பூந்து அடிச்சாரு பாருங்க, அவ்வளோ க்ரௌடு முன்னாடி நின்று. ஸோ அவர் அங்கே எடுத்து சொன்னார், நிறைய விஷயங்கள் சொன்னார். இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கருணாநிதி இருக்கும்போது அந்த தேரை ஓட்ட அவர் ட்ரை பண்ணார், அவர் ஓட்டியிருந்தார். இப்போ அதை நவுத்த கூட உங்களால் முடியலேன்ற மாதிரி சொன்னார். அதெல்லாம் ஒரு வேலிடான பாயிண்ட்டுங்க அவர் சொன்ன விஷயங்கள்லாம். அதே மாதிரி நிறைய இந்த கொத்தடிமைகள், அதாவது உடன்பிறப்புகள் நிறைய பேர் யூடியூப் சேனலில் கதறிட்டு இருக்காங்க. என்னன்னா லெட்டர் ஒன்று கொடுத்தாங்க நம்ம மாவட்ட செயலாளர் அண்ணன் சுகுமார் அண்ணன், நாகை மாவட்ட செயலாளர். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் ஒன்று எழுதி கொடுத்துருந்தாரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் பார்த்தீங்கன்னா கட் பண்ணணும், மழை பெய்யுது, தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் மழை, ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கரண்ட் கட் பண்ணணும். நம்ம தோழர்கள் யாரும் சொன்னால் கேட்க மாட்டானுங்க, எல்லாம் அவரை பார்க்குற ஆர்வத்தில் அங்கே பிடிச்சி இங்கே பிடிச்சாலும் ஏறிடுறாங்க. அதில் நிறைய பசங்க இருக்காங்க, சின்ன சின்ன பசங்க, கிட்டத்தட்ட காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவரை பார்க்கணும், எப்படியாவது அவரை பார்த்துடணும், அவர்கிட்ட கையை காட்டிடணும், கையை அசைச்சு காட்டிடணும், பேசிடணும்லாம் நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. அப்படி ஏறி இப்போ நமக்கு இருக்கிற நிலமை தெரியும், கரண்ட் கட் பண்ணுறானுங்க, அது பண்ணுற ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணும்போது இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா அது பெருசாக இருக்கும். இந்த மாதிரி கரண்ட் ஷாக் அடிச்சிச்சின்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆனால் மாநாடுக்கு, மதுரை மாநாடுக்கு ஒரு சம்பவம் நடந்தது. பேனர் கட்டும்போது ஒரு தம்பிக்கு ஷாக் அடித்து அவர் உயிரை இழந்துட்டார். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நியூஸ்லலாம் பெருசாக போட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நடந்ததுன்னா நம்மளோட பிரச்சாரம் சுற்றுப்பயணத்துக்கு ஏதாவது பாதிப்புகள் வரப்போகுதுன்னு சொல்லி ஒரு மனு ஒன்று கொடுத்துருந்தாரு. அதை எடுத்து போட்டு இப்போ நிறைய இந்த உடன்பிறப்புகள் யூடியூப்ல உட்காந்து பேசுகிறாங்க. என்னன்னா, இவர் மேலே ஏறி பேசுறாரு, கரண்ட் கட் பண்ணுறீங்க, வயரை கட் பண்ணுறீங்களா, இவரே பேசுவாராம். இவங்க மாவட்ட செயலாளர் போய் லெட்டர் கொடுப்பாங்களாம். டேய் முட்டா பசங்களா, அது வந்து போன சனிக்கிழமை, இந்த சனிக்கிழமைல போன சனிக்கிழமை திருச்சி அந்த சைடு வரும்போது பார்த்தீங்கன்னா கரண்ட் கட் பண்ணது நீங்கள். இந்த வாரம் நாங்களே பிளான் போட்டு கட் பண்ண சொன்னோம். அது கூட தெரியாமல் உட்காந்துக்கிட்டு ஸோ அவர் தான் லெட்டர் கொடுத்தாரு, அப்புறம் எதுக்கு லெட்டர் கொடுக்குற? இப்போ நம்ம பிளான் பண்ணி என்னென்ன ரூல்ஸ் இருக்குது, அதாவது திருச்சியில் என்னென்ன நடந்தோ அதை எப்படி ரெட்டிஃபை பண்ணுறது, அந்த சின்ன தப்பு கூட, அதாவது தண்ணி கிடைக்காம அவதிப்பட்டாங்க, ஆம்புலன்ஸ் வசதி எல்லாமே இந்த வாட்டி பக்காவாக பண்ணி நம்ம உள்ளே பூந்து அழகாக விளையாடிட்டோம், சூப்பராக பண்ணிட்டோம். எந்த அவதூறும் பரப்பாமல் அழகாக நம்ம பண்ணிட்டோம். கூட்டம் தான் நம்ம நினைக்கிறத விட டபுள் மடங்காகுது. ஸோ அது மட்டும்தான் நமக்கு வந்து அன்புனால செய்கிறதுனே சொல்லலாம். எல்லாருமே சின்ன யானையில் கூட்டிகிட்டு வந்து இறக்கி கோட்ரு பிரியாணி எல்லாம் கொடுத்து கூட்டின்னு வர கூட்டத்தை விட நம்மளோட கூட்டம் ஒரு படி மேலே அன்பால் சேர்ந்த கூட்டம். ஸோ அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக வந்து லைவ் கிட்டத்தட்ட ரெண்டு லைவ் போட்டிருந்தாங்க. அந்த ரெண்டு லைவும் ஃபுல்லாக பார்த்தேன். ஒரே அரை வாரம் க்ரௌடில் பார்த்தீங்கன்னா நிறைய தோழர்களை பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனும் விஜயகாந்த் சார் இருக்கிற ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. போன சண்டேவும் போன சாட்டர்டேவும் அது பார்த்தேன் நான். அதே மாதிரி இந்த சாட்டர்டேவும் நடந்தது. அதே மாதிரி நிறைய பேர் சாமி ஃபோட்டோ, அந்த ஊரில் சாமி ஃபோட்டோ, வேளாங்கண்ணி மாதா ஃபோட்டோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீசஸ் அவர்களும் விஜய் அண்ணன் விஜய் அண்ணனுக்கு அவர் சைன் போட்டு கொடுக்குற மாதிரி நிறைய. இப்போது மெயினாக திமுகவுக்கு வைத்த கலக்குனது என்ன தெரியுமா? அவர் வண்டியில் வரும்போது நிறைய முஸ்லீம் பிள்ளைகள், நிறைய நிறைய பேர், நிறைய லேடிஸ்லாம் நின்று I love you Vijay அண்ணான்னு எழுதி ஒரு சார்ட் வச்சுருந்தாங்க, பர்தாலாம் போட்டிருந்தாங்க. அதை வாங்கி அவர் சைன் போட்டு அவங்களுக்கு கொடுத்து அமிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் வேல் கொடுத்தாங்க. அதே மாதிரி ஜீசஸோட ஃபோட்டோ இது பார்த்தோம்னா எல்லா மதமும் ஒரே மதம்ன்றதை அந்த ரெண்டு சுற்றுப்பயணம், அதாவது ரெண்டு இடத்துல ஸ்பாட்லேயே அவர் காமிச்சிட்டாரு. இதை பார்த்தோன்னா ஐயோ சிறுபான்மைகள் ஓட்டு போயிடுச்சு, ஸோ முஸ்லீம் ஓட்டு ஓட்டெலாம் ஆல்ரெடி போயிடுச்சு, இப்போது கிறிஸ்டின்ஸ் ஓட்டும் போயிடுச்சு, வேலை கையில் வச்சு இந்து ஓட்டும் போயிடுச்சு, என்னடா இந்த மனுஷன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே தலை சுற்றி உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னொரு வாட்டி தெளிவாக சொல்லிக்கிறேன், திமுகவோட ஐடி விங்கிட்டையும் அந்த பெண் நிறுவனத்துக்கிட்டையும் உட்காந்து யோசிங்க. பெண் நிறுவனம் நல்லா காசு வாங்குறீங்களா திமுகலேருந்து, நல்லா யோசிங்க. அதை பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அப்ரோச் பண்ணுங்க. ஆனால் நாங்கள் லைவ்ல போயின்னு இருக்கோம், எல்லாமே லைவ்ல இருக்குது. நாங்கள் பழைய காலம் இல்லை, எல்லாருமே நான் சொன்ன மாதிரி நம்ம பசங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. ஐடி விங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் தெரியும், க்ரைம் டிபார்ட்மெண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருப்பாங்க. அதை கண்டுபிடிக்கிற ஒருத்தர், இதை கண்டுபிடிக்கிற ஒருத்தர், க்ரைம் வேலை பண்ணி அதை எப்படி உள்ளே பூந்து பிடுங்கிறதுன்றது நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதை விடவெல்லாம் ஒரு படி மேலே நம்ம பசங்க இருக்காங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு இடத்துல உட்காந்துருக்காங்க. ஆடியோ தனியாக வீடியோ தனியாக பிரித்து உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. அதனால் இந்த மாதிரி விஷயத்த எங்கள் கிட்ட வச்சுக்காதீங்கன்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ நேற்று நடந்த சுற்றுப்பயணம் எப்படி இருந்தது, நம்ம தலைவரோட ஸ்பீச் எப்படி இருந்தது, வச்சு செஞ்சுட்டாருங்க. இனிமேல் நம்மெல்லாம் நம்ம சேனல்லாம் இனிமேல் இதுக்கும் மேலே நம்ம பேச ஆரம்பிச்சிருவோம். காரணம் நம்ம தலைவனே பேச ஆரம்பிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு பூசி முழங்கி இருக்கணும். இனிமேல் எல்லாம் ஓப்பன் டாக்கு தான். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ வில்லிவாக்கம் ஜே அஸ்வின் அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி. நமக்கு ரோட் சைடு அம்பானிஸ்னு இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் நிறைய வீடியோஸ் எல்லாம் நான் போட்டுட்ருக்கேன். அதே மாதிரி உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தையும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
நேரடியாவே கேட்கிறேன் சிஎம் சார், மிரட்டி பாக்குறீங்களா? அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார், அதுக்கு நாம ஆள் இல்ல சார். என்ன செஞ்சிருவீங்க? மேக்சிமம் கொள்கைய சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா, சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும்?